அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து இன்றைக்கு 3 ஆண்டுகளுக்கு மேலாக பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்து இந்த நாட்டு மக்களுடைய எண்ணற்ற திட்டங்களுக்கு அடிவகுத்து இன்றைக்கு அதன் மூலமாக நீண்ட நெடு நாட்களான கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டு அதன் மூலமாக மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் அரசாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு திட்டங்களும் அந்த திட்டங்களின் மூலமாக நாட்டு மக்கள் பயன்பெறுவதும் மற்ற மாநிலங்களில் இந்த திட்டங்களை கொண்டு சேர்க்கின்ற வகையில் மற்ற மாநிலங்களும் இந்த திட்டங்களை பயன்படுத்துகின்ற வகையில் முன்னுதாரணமான திட்டங்களாக முன்னிலை மாநிலமாக மற்ற முதல்வர்களுக்கு முன்னுதாரணமாக நடந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வர் அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். தினந்தோறும் ஒரு அறிக்கையின் மூலமாக மக்களுடைய ஏக்கங்களை போற்றுகின்ற முதல்வராகவும் இன்றைக்கு விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து இந்த விளையாட்டுத்துறையை இன்றைக்கு உலகம் போற்றுகின்ற வகையில் விளையாட்டில் மிகப்பெரிய வரலாற்று சாதனையை படைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய இளைஞரணியினுடைய செயலாளர் விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து சில நல்ல காரியங்களை உலகத்தில் பாராட்டுகின்ற வகையில் இன்றைக்கு பெருமைக்குரிய ஒரு துறையாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த துறையினுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து இளைஞர்களுடைய வாழ்வில் விளையாட்டுத்துறையை மேன்மைப்படுத்துகின்ற வகையில் இந்த பணிகள்லாம் நடைபெற்றுக் கொண்டிருப்பது நாமெல்லாம் நன்கு அறிவோம். நேற்று முன்னால் கூட சென்னையில் இதுவரை வரலாற்றில் இந்த கார் பந்தயத்தை நடத்தி மிகப்பெரிய சாதனையை படைத்திருக்கின்றார். ஆகவே தொடர்ந்து விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்த விளையாட்டில் தமிழ்நாடு முன்னிலை மாநிலமாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மருத்துவத்துறையில் மருத்துவத்தில் சாதனையை படைக்கின்ற மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் தமிழகத்தில் கொண்டு வருகின்ற ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற திட்டத்தின் மூலமாக மற்ற மாநிலங்களிலும் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் மக்களை தேடி மருத்துவமாக இருந்தாலும் இன்னுயிர் காக்கும் 48, நம்மை காக்கும் 48 என்கின்ற ஒரு மகத்தான திட்டமாக இருந்தாலும் இன்றைக்கு ஏழை எளிய மக்களும் குறைந்த விலையில் மருந்துகளை வாங்க வேண்டும், அந்த மருத்துவத்தில் மிகப்பெரிய புரட்சியை செய்ய வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனையோடு நடந்து முடிந்த சுதந்திர தின விழாவில் தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் 1000 மருந்து கடைகளை இன்றைக்கு திறப்பதற்காக உத்தரவிட்டு அந்த பணிகள் மருத்துவத்துறையில் மென்மேலும் ஒரு மைல்கல்லாக இருந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் சொல்லுவதற்கு ஒவ்வொரு வார்டுகளிலும் இன்றைக்கு நலவாழ்வு மையம் என்கின்ற ஒரு மருத்துவத்துறையை உருவாக்கப்பட்டு அதன் மூலமாக இன்றைக்கு மருத்துவர்கள் நியமிக்கப்பட்டு அந்த காலத்தில் ஒவ்வொரு கிளினிக், ஒவ்வொரு ஊர்ல ஒரு கிளினிக் வைத்து மாலை காலை மாலை என்று மருத்துவர்கள் அங்கே பணியாற்றுவதை நாமெல்லாம் மறந்துவிட முடியாது. அதே நிலையில் தான் இன்றைக்கு ஏழை எளிய மக்களும் இலவசமாக மருத்துவத்தை பெற வேண்டும், அவர்கள் வாழ்கின்ற இடத்திற்கே சென்று அந்த மருத்துவத்தை நாம் தர வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு 200 வார்டுகளிலும் இன்றைக்கு மக்கள் நல்வாழ்வு மூலியமாக நலவாழ்வு மையங்கள் உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பது ஒரு சாதனை. ஆகவே தொடர்ந்து நம்முடைய OMR பகுதி மிகப்பெரிய வளர்ச்சி பாதையை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த ECR பகுதியில் இருவழி இரண்டு பக்கமும் சாலை அகலப்படுத்துகின்ற மகத்தான பணி. அது மட்டுமல்ல, திருவான்மியூர் டு அக்கறை வரை இன்றைக்கு உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க அதற்காக ஆயத்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதையெல்லாம் நாம் நன்கு அறிந்திருக்கின்றோம். இன்றைக்கு துரைப்பாக்கம் ரேடியல் ரோடை நீலாங்கரையோடு இணைக்கின்ற பணியையும் இன்றைக்கு அதற்கான நில எடுப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாம் நன்கு அறிந்தவர்களாக இருந்தாலும் கூட, இன்றைக்கு இந்த CMR மூலமாக சென்னை மெட்ரோ ரயில் மூலமாக இன்றைக்கு மக்களுடைய ஏக்கத்தை போக்குவதற்கு மத்திய அரசு இன்றைக்கு நிதி ஒதுக்கவில்லை என்று சொன்னாலும், மாநில அரசு நிதியை கொண்டு இன்றைக்கு அந்த நிதியை மூலமாக அந்த பணிகள் நடைபெறுவது இன்னும் நம் பகுதிக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் இந்த பணிகள்லாம் நடைபெற்றுக் கொண்டிருப்பது காரணம், திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் நாமெல்லாம் இங்கே ஒரு உறுப்பினர்களாக, ஒரு அங்கத்தில் ஒருவராக நாம் பணியாற்றுவதே பெருமைக்குரியதாக இருக்கின்றது. 2006 2011 தமிழகத்தினுடைய முதல்வர், முன்னாள் முதல்வர் தலைவர் கலைஞர் ஆட்சியில் தான் இலவச கிராம நத்தங்களுக்கெல்லாம் பட்டாக்கள் வழங்கப்பட்டு, அதற்கு பின்னால் ஆட்சி மாற்றம் வந்ததும் ஆட்சி மாற்றத்திற்கு பின்னால் 10 ஆண்டு காலம் அதிமுகவுடைய ஆட்சி. இந்த ஆட்சியில் எந்த விதமான கிராம நத்தங்களுக்கும் எந்த விதமான பணிகளையும் மேற்கொள்ளாமல் அப்படியே கிடப்பில் போடவிட்டு சென்று விட்டவர்கள் தான் அதிமுகவுடைய ஆட்சியாளர்கள். இன்று தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்கள் என்னை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சென்னையை சுற்றி இருக்கின்ற ஏரியா எல்லாம் பெல்ட் ஏரியா, அந்த பகுதிகளுக்கு பட்டா வழங்குவதை தவிர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் அரசு அதிக அலுவலர்கள். இதையெல்லாம் கொண்டு சென்று முதலமைச்சரையும் உதயநிதி அவர்களுடைய அமைச்சரையும் சந்தித்து இதற்கெல்லாம் கோரிக்கை சட்டமன்ற உறுப்பினர் சார்பிலும் சட்டமன்றத்தில் வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுதெல்லாம் அப்பொழுதும் அதை உரையாற்றி இன்றைக்கு அதற்கு ஒரு தீர்வு காணுகின்ற வகையில் 2006 2011 வழங்கப்பட்ட பட்டாக்கள் கணக்கில் ஏற்றாத இருந்த பட்டாக்களையும் கணக்கில் ஏற்றுகின்ற பணியும், இன்றைக்கு கிராம நத்தங்கள் மேய்க்கால் தரிசு அரசு நிலங்களில் குடியிருக்கின்றவர்களுக்கு பட்டாக்களை வழங்குவதற்காக கணக்கெடுக்கின்ற பணிகள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக நாம் சார்ந்திருக்கின்ற இந்த வட்டத்தில் 439 சர்வே நம்பர், அது அதிகமான இடங்களை பெரிய இடமாக கொண்ட சர்வே கொண்ட இடம். ஆகவே இந்த இடத்திற்கு 2011 10க்கு இறுதியில் நம்முடைய ஆட்சி முடிவதற்கு முன்னால் நிலங்களெல்லாம் கணக்கெடுக்க 3 நம்முடைய பொன்னியம்மன் கோயில், நம்முடைய ஓடை, நம்முடைய காட்டுத்தெரு பகுதியில் 3 சர்வே டீம் அளவெடுத்ததையெல்லாம் நீங்கள் நன்கு அறிந்தவர்கள். ஆனால் அந்த தடுத்து நிறுத்தப்பட்டது எதனால், யாரால்? அதிமுகவால் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆனால் தொடர்ந்து 10 ஆண்டு காலம் எந்த பணியும் நடைபெறாதது நாமெல்லாம் நிச்சயம் மிகப்பெரிய வருத்தத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவேதான் இன்றைக்கு தொடர் நிகழ்வாக தொடர்ந்து இந்த பணிகள் எல்லாம் நடைபெறுவதற்கு தமிழக முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். அந்த பணிகளும் கணக்கெடுக்கின்ற பணியும் மிக விரைவில் பல பகுதிகளில் நடைபெறுகிறது. நிச்சயம் நம்முடைய பகுதிக்கும் நடைபெற்று அந்த ஒரு கோரிக்கையை நிறைவேற்றிவிட்டால் 100க்கு 100% இந்த பகுதியினுடைய அடிப்படை கட்டமைப்பு, பாதாள சாக்கடையாக இருந்தாலும், குடிநீர் வசதியாக இருந்தாலும், மின்விளக்குகளாக இருந்தாலும், பூங்காக்களாக இருந்தாலும், விளையாட்டு திடல்களாக இருந்தாலும் அனைத்து பணிகளையும் செய்து முடித்தது திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தமிழகத்தினுடைய முதல்வர் தலைவர் தளபதிக்கு தான் இந்த பெருமையெல்லாம் சேரும். அதில் நாம் ஒரு அங்கத்தினராக இருப்பதும் அதில் ஒரு பொறுப்பு உறுப்பினர்களாக இருப்பதும் நமக்கு பெருமை அளிக்கின்ற ஒரு நிலையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. ஆகவேதான் இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் 2026 நடைபெற இருக்கின்ற தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு அது ஊராட்சிகளாக, கிளை கழகங்களாக இருந்தாலும், அது பேரூராட்சிகளாக இருந்தாலும், நகராட்சிகளாக இருந்தாலும், மாநகராட்சி பகுதிகளில் எல்லாம் இது போன்ற செயல் வீரர்களை கூட்டத்தை கூட்டி இந்த 3 ஆண்டுகளில் தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதியுடைய ஆட்சியின் கீழ் என்னெல்லாம் திட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றது, அந்த திட்டங்களை நினைவுபடுத்திடவும் அதை பாகபகவர்களாக இருக்கின்ற கழக நிர்வாகிகள் கொண்டு சேர்க்கின்ற ஒரு மகத்தான பணியினை செய்திட வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனையோடு இன்றைக்கு இது போன்ற கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று அந்த பகுதியில் எண்ணற்ற குறைபாடுகள் இருந்தாலும், அது பணிகள் அதிகமாக செய்திருந்தாலும், குறைகள் ஏதாவது இருந்தால் அந்த குறைகளையும் இந்த கூட்டத்தின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொண்டு அதை உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக இன்றைக்கு இது போன்ற செயல் வீரர்கள் கூட்டம் தொடர்ந்து நம்முடைய பகுதியிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த பகுதியில் சென்னை மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினராக ஜி சங்கர் அவர்கள் பொறுப்பேற்று உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்கள் வீட்டு பிள்ளை என்ன வாக்குகளை கேட்டு என்ன வாக்குறுதி அளித்து நம் வாக்குகளை சேகரித்து வெற்றி பெற்றோமோ அதே நிலையில் ஒரு தடமும் புரளாமல் இன்று வரை இன்று உங்களுக்காக பணியாற்றுகின்ற அன்பு சகோதரரை உங்களின் சார்பாக என் சார்பாகவும் நான் நன்றியையும் அவருக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பொறுப்புக்கு வருவதற்கு முன்னால் காலை பிடிப்பார்கள், பல அரிய கருத்துக்களை சொல்வார்கள், பல நல்ல நல்ல திட்டங்களை எல்லாம் எடுத்து சொல்லுகின்ற வகையில் சொல்லுவார்கள். ஆனால் பொறுப்புக்கு வந்ததும் அதையெல்லாம் மறந்துவிட்டு தன்னை தனி வழியாக அடையாளப்படுத்திக் கொண்டு செல்பவர்கள் மத்தியில் இன்றைக்கு இது போன்ற மாமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு நம்முடைய சோழிங்கநல்லூர் தொகுதியில் கிடைத்தது அருப்பொருளாக நாம் இதை குறிப்பாக நாம் சார்ந்திருக்கின்ற வட்டத்தில் இருக்கின்ற சங்கர் அவர்களுக்கும் பெருமைக்குரியவராக நாம் பெருமையோடு நின்று கொண்டிருக்கின்றோம். அது ஒரு கூடுதல் மகிழ்ச்சியாகவும், இந்த பகுதியினுடைய வளர்ச்சி இன்றைக்கு மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர் சாலை வசதிகளாக இருந்தாலும், இந்த பகுதியில் பூங்காக்களை உருவாக்குகின்ற வசதியாக இருந்தாலும், இங்கு விளையாட்டு இளைஞர்களுடைய விளையாட்டு திறனை உருவாக்குவதாக இருந்தாலும், எண்ணற்ற பணிகளை சென்னை மாநகராட்சியினுடைய மண்டல குழு கூட்டத்திலும் மாநகராட்சி மேயரிடமும் துணை மேயரிடமும் ஆணையரிடமும் கேட்டு பெற்று இந்த வார்டிற்கு பல பணிகளை செய்து முடித்து ஒரு முன்னோடி வட்டமாக இது திகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை நான் பெருமையோடு உங்கள் முன்னால் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த வட்டத்தில் வேற என்ன வேலை நடக்கணும்? ஏதாவது ஒரு வேலை நடக்கணும்னு உங்களால் முடிந்தால், உங்களுக்கு தெரிந்தால், நீங்க நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கூட நீங்க சொல்லலாம். இந்த வட்டத்துல இந்த வேலை பாக்கி, பட்டா ஒன்றை தவிர மீதி ஏதாவது இந்த வட்டத்தில் இந்த வேலைகள் தொய்வாக இருக்கிறது, நடைபெறவில்லை என்று நீங்கள் சொன்னால் அதை உடனடியாக சென்னை மாநகராட்சியின் மாமன்ற உறுப்பினர் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவரும் நானும் இந்த பகுதியினுடைய நம்முடைய மண்டல குழு தலைவராக இருக்கின்ற வி. மதியழகன் உள்ளிட்ட கழக நிர்வாகி, நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர், நம்முடைய அமைச்சர் பெருமக்கள், அமைச்சர் நம்மளை எல்லாம் வழிநடத்தி செல்கின்ற மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையிடம் சென்று உடனடியாக அதை நிவர்த்தி செய்ய உங்களுக்கு நாங்கள் உங்களோடு இருந்து பணியாற்றுவோம் என்பதை உத்தரவாதத்தை இந்த முன்னால் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே தொடர்ந்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக இந்த பகுதி நடைபெற்றுக் கொண்ட தேர்தலில் எல்லாம் வெற்றி வாகையை சூடி அதிமுக விட மற்ற கட்சிகளை விட அதிகமான வாக்குகளை பெற்று தந்த பெருமைக்குரிய வட்டமாக இந்த வட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் அதிகமான வாக்குகளை பெற்று தந்த வட்டங்களில் நம்முடைய 199வது வட்டமும் அதில் இருக்கின்ற சங்கருக்கு மட்டும் பெருமை அல்ல, பகுதி கழக செயலாளர் உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் பணியாற்றுகிற எனக்கு மட்டும் பெருமை அல்ல, ஒவ்வொரு பாக முகவர்களுக்கும் பாக முகவர்களுக்கு பின்னால் இருக்கின்ற 10 நபர்களும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற கழக நிர்வாகிகள், கழகத்தின் மேல் பற்றாளர்கள், நகர் நல சங்க நிர்வாகிகள், மகளிரினை சேர்ந்த தாய்மார்கள், வருகை தந்துள்ள மூத்த முன்னோடிகள், நம்முடைய நிர்வாகிகள், உங்கள் அனைவருக்கும் இந்த பெருமையை நான் உங்கள் முன்னால் தலை வணங்கி உங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இது உங்களால் தான் சாத்தியம், இது உங்களால் தான் முடியும். உங்களால் தான் அதிகமான வாக்காளர்களை சந்தித்து மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற இடத்தில் நீங்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் மாமன்ற உறுப்பினராக நீங்கள் பணியாற்றிக் கொண்டிருப்பதனால் தான் இன்றைக்கு இவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற்றிருக்கின்றோம். தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினருக்கு 96,000 வாக்குகள் வித்தியாசத்தில் சோழிங்கநல்லூர் தொகுதி ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புக்கு நாம் உறுதுணையாக இருந்தோம் என்பதை நாம் யாரும் மறந்துவிட முடியாது. ஆகவே இன்றைக்கு எண்ணற்ற பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் மக்களிடம் கொண்டு சேர்க்கின்ற பணியும் நமக்கு ஒரு முக்கிய பணியாக இந்த பாகமுகவர்களாக இருக்கின்றவர்கள் நீங்கள் எல்லாம் சிறப்போடு பணியாற்றிட வேண்டும். பாகமுகவர்கள் நீங்கள் ஒவ்வொருவருக்கும் 1000 ஓட்டு, 1100 ஓட்டு, 1600 ஓட்டு, 800, 900 ஓட்டுகள் இருக்கின்றது. இந்த பாகமுகவர்கள் இன்னும் நாட்கள் இருக்கின்றது. வீடு வீடாக ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் இறந்தவர்களுடைய பெயர் பட்டியலை நீங்கள் கணக்கிட்டு அவர்கள் எப்பொழுது இறந்தார்கள், அவர்களுடைய இறப்பு சான்றிதழ் இருந்தால் அதையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா டேட்டு எப்போ அவர்கள் அடக்கம் செய்தார்கள், எந்த சுடுகாடில் அடக்கம் செய்தார்கள் என்ற விவரங்களை எடுத்தால் கூட சென்னை மாநகராட்சி நம்முடைய மாமன்ற உறுப்பினர் மூலமாக அதை நாம் பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த வெப்சைட்ல இருந்து அந்த பெயர் நீக்கங்களை செய்வதற்கு உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்ற நேரத்திலே மாவட்ட கழக செயலாளர் உத்தரவை உங்களிடம் நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல டபுள் என்ட்ரி, இடமாற்றங்கள் இதையெல்லாம் நாம் கண்டறிந்து முதல்ல ஒரு பாக முகவர்கள் எங்கெல்லாம் ஓட்டு இருக்குது, 1000 ஓட்டு, அதை நாம் கண்டுகொள்வது நம்முடைய கடமை. ஒரு வேலையை நம்ம செஞ்சோம்னு சொன்னா அந்த வேலை உணர்வுபூர்வமாகவும் அதை நம்ம ஈடுபாடோடு அதை செய்து முடித்தால் நாம் அனைவர் மத்தியிலும் பெருமைக்குரியவர்களாக தனி ஒரு அடையாளம் காட்டப்படுபவர்களாக நீங்கள் திகழ்வீர்கள். ஆகவே செய்து கொண்டிருக்கின்ற பணி இன்னும் மெருகேற்றுகின்ற வகையில் உங்கள் பணி சிறக்க வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் இன்றைக்கு பவள விழா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்து இன்றைக்கு 75 ஆண்டுகள் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக, மிகப்பெரிய மற்ற கட்சிகளுக்கு முன்னுதாரணமாக ஒரு கழகம் இருக்கிறது என்று சொன்னால் அது திமுக, அது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெருமைக்குரியவர்களாக 75வது ஆண்டு பவள விழாவும் முப்பெரு விழாவும் இன்றைக்கு மூன்றும் இன்றைக்கு நம்முடைய சென்னை தெற்கு மாவட்டத்தில் நடைபெற உள்ளது. அது நமக்கு கிடைத்த பெருமை, நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு கிடைத்த பெருமை. ஆகவே அவரை நம்பி இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் இவ்வளவு மிகப்பெரிய பொறுப்பை ஒப்படைத்திருக்கின்றார். அதில் நாமும் பங்கேற்க வேண்டும். வருகின்ற 17 அன்று YMCA நடைபெறுகின்ற அந்த மாநாட்டில் நாமெல்லாம் சிறப்பு சேர்க்க வேண்டும். 199வது வட்டத்திலிருந்து அதிகமான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் கலந்து கொண்ட பெருமைக்குரியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நான் குறிப்பாக அன்போடு கேட்டுக்கொள்வது, நாம் அந்த மாநாட்டிற்கு செல்வது வழக்கம். ஆனால் சென்றால் ஒரு புகைப்படத்தை எடுப்போம், ஒரு செல்ஃபியை போடுவோம், ஒரு வீடியோ எடுப்போம், அடுத்த செகண்ட் வா மச்சான் போகலாம்னு நம்ம கிளம்பிடுவோம். அந்த நிலை இருக்கக்கூடாது. இந்த முறை கொஞ்சம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் விரும்புகிறார். தமிழகத்தினுடைய முதல்வர் இன்றைக்கு தளபதி அவர்கள் எண்ணற்ற திட்டங்களின் மூலமாக இன்றைக்கு நம்மை மிகப்பெரிய ஆளுமை சக்தியாக இருந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய இறுதி வரை இருந்து அவருடைய உரையை நீங்கள் கேட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்திற்கு நாம் செலுத்துகின்ற, அதில் கலந்து கொண்டோம் என்கின்ற வாழ்நாள் பெருமையை நாம் பெற வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஆகவே தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் நமக்காக நமக்கு இருக்கின்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குகின்ற வகையில், பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்துகின்ற வகையில், குறிப்பாக மகளிர்களுக்கு பெண்களுக்காக ஒரு ஆட்சி நடைபெறுகிறது என்று சொன்னால் தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்களுடைய ஆட்சியில் தான் இன்றைக்கு பெண்களுக்காக பல திட்டங்களை கொண்டு வந்து கலைஞரின் உரிமை தொகை என்கின்ற ஒரு மகத்தான திட்டம், மாதம் 1000 ரூபாய், இலவச பேருந்து விடியல் பயணம் என்கின்ற திட்டம் பெண்களுக்காகவே இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் பயன்படுத்துகின்ற அந்த விடியல் பயணம் திட்டம், புதுமை பெண் என்கின்ற ஒரு திட்டம், அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்விகள், மாணவர்களும் மாணவிகளும் இன்றைக்கு உயர்கல்வி படிப்பதற்கு அவர்களுக்கு இருவருக்கும் இன்றைக்கு 1000 ரூபாய் என்கின்ற ஒரு உன்னதமான திட்டம், காலை உணவு திட்டம் என்கின்ற ஒரு உலகமே போற்றுகின்ற ஒரு திட்டத்தை இன்றைக்கு குழந்தைகள் எல்லாம் இன்றைக்கு காலையில் உணவு அருந்துகின்ற ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்கின்றார். மருத்துவ மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் 48 என்கின்ற மகத்தான திட்டங்கள் மூலமாக தமிழகம் மிகப்பெரிய ஒரு சக்தியாக, நம்மை ஏற்றுக்கொள்ளாத மத்திய அரசு கூட நமக்கு முதலிடம் கொடுக்கின்ற வகையில் இந்த துறைகள் எல்லாம் முன்னோடி துறைகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த துறையின் மூலமாக நம்மை வழிநடத்தி செல்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுடைய ஆலோசனையின்படி நம்முடைய மாவட்டத்தினுடைய பொருளாளர், மாமன்ற உறுப்பினர், சென்னை மாநகராட்சியுடைய மாமன்ற உறுப்பினர் இன்றைக்கு மேற்பார்வையாளராக வருகை தந்து இந்த கூட்டத்தில் நடைபெறுகின்ற, இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கின்ற பட்டியலை எல்லாம் நம்முடைய மாவட்ட கழக செயலாளருக்கு இன்றைக்கு மின்னஞ்சல் மூலமாக உடனுக்குடன் அவர் அறிவித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த வட்டம் ஒரு பெருமைக்குரிய வட்டமாக நம்முடைய மாமன்ற உறுப்பினர் வட்டக்கழக செயலாளர் ஜி சங்கர் அவர்களுடைய தலைமையில் நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தை சிறப்பு சேர்க்கின்ற வகையில் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் தொகுதியின் பகுதி கழகத்தின் சார்பிலும் தொகுதியின் சார்பிலும் உங்களை எல்லாம் நான் மீண்டும் மீண்டும் நன்றியோடு உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டு.